السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் உதவியால் நோன்பின் சில சட்டங்கள் என்ற தலைப்பில் தொடர் உரையாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ரமலான் நோன்பு கடமையாவதற்குரிய நிபந்தனைகள் என்ன, யார் மீது ரமலான் நோன்பு கடமை என்பதை பார்ப்போம். முதலாவதாக, ரமலான் நோன்பு முஸ்லிம்களுக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது. ரமலான் நோன்பை நோற்க வேண்டும் என்றால் முஸ்லிமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் 9வது அத்தியாயத்தில் 54வது வசனத்தில் அது சம்பந்தமாக கூறுகின்றான். இரண்டாவதாக, பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். மனிதன் பருவ வயதை அடைந்திருந்தால் முஸ்லிமாக இருக்கும்போது அவன் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. ஆதாரமாக அபூதாவூத் 3823வது ஹதீஸாக பார்க்கலாம். மூன்றாவதாக, புத்தி சுவாதீனம் இருக்க வேண்டும். அந்த மனிதனுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. பைத்தியமாக இருந்தால் அவர் மீது நோன்பு கடமை இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதாரமாக அபூதாவூத் 3823வது ஹதீஸாக பார்க்கலாம். நான்காவதாக, ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மனிதன் நோயுற்றவனாக இருந்தால் அவன் மீது நோன்பு கடமை இல்லை. ஆரோக்கியமாக இருக்கும்போது ஆரோக்கியமான நிலையில் நோன்பு கண்டிப்பாக வைக்க வேண்டும். ஆதாரமாக 2வது அத்தியாயத்தில் 184வது வசனத்தை பார்க்கலாம். ஆக இந்த நிபந்தனைகள் இருந்தால் அவர்கள் மீது ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. இந்த நிபந்தனைகள் உள்ளவர்கள் நிச்சயமாக நோன்பு வைக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நோன்பை வைத்து அதன் மூலமாக அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.